உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற பூச்சொரிதல் விழா முதல் நாள் விழா தொடக்கம் தாங்க. அதை தாங்க பார்க்க போகிறோம். சமயபுரம் என்றாலே நம்ம நினைவுக்கு வருது மாரியம்மன். இந்த மாரியம்மன் சமயபுரத்தில் மட்டும் இல்லைங்க, உலகில் எந்தெந்த மூலையில் தமிழர்கள் வாழ்கிறாங்களோ அங்கே எல்லாம் இந்த சமயபுரம் மாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் சமயபுரம் மாரியம்மனை தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து தங்கள் வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. அப்படி வேண்டுதல் நிறைவேற்ற இந்த மாரியம்மன் தற்பொழுது பக்தர்கள் நலனுக்காக வேறு எந்த ஒரு கோயிலையும் காண முடியாத வகையில் அம்மனே உலக நன்மைக்காகவும் பக்தர்களுடைய நலனுக்காகவும் பச்சைப்பட்டினி இருபத்தெட்டு நாள் விரதம் இருக்கிற விழா தாங்க இந்த பூச்சொரிதல் விழா. அந்த பூச்சொரிதல் விழா முதல் நாள் வந்து இன்றைக்கு தொடங்கியிருக்குங்க. அதாவது இந்த பூச்சொரிதல் விழாங்கிறது மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பங்குனி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை இருபத்தி எட்டு நாட்கள் வந்து கடும் விரதம் வந்து இந்த மாரியம்மன் வந்து நமக்காக இருக்கிறாங்க. அப்போ மாரியம்மன் வந்து மஞ்சள் ஆடை உடுத்தி நைவேத்தியம் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. இளநீர், பானகம் உள்ளிட்ட இதை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நைவேத்தியமாக படைக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து இந்த விரதத்தை வந்து கலைக்கிறாங்க. இந்த அளவுக்கு இந்த பூச்சொரிதல் விழா நடைபெறுது. ஏன் இந்த பூச்சொரிதல் விழாவுக்கு வந்து இந்த அளவுக்கு பொதுமக்கள் அனைவரும் பூச்சொரிதல் கொண்டு வராங்கன்னா, நம்மளுடைய நலனை காக்க அம்மனே வந்து பச்சைப்பட்டினி விரதம் இருக்கிறப்ப அந்த அம்மனுக்காக நாம் ஏதாவது ஒன்று செய்யணும்னு தான் இந்த பூச்சொரிதல் விழா. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து மலர்கள் வந்து டன் கணக்கில் அந்த வாரம் வாரம் நடக்கிற அந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்து அம்மனுக்கு வந்து பூ சாத்தி வழிபடுவாங்க. அம்மனும் வந்து பக்தர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப அவங்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுக்குறாங்க. அந்த வகையில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா இன்று தொடங்கி வெகு விமர்சையாக இன்னும் இருபத்தெட்டு நாள் நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் இந்த சமயத்தில் வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் ஒரு தடவை தரிசிக்கணும். ஏன்னா இந்த சமயபுரத்தில் இருக்கிற அம்மன் வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் அதிபதியாக விளங்குறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் வந்து வழிபடுவருடைய அனைத்து கிரக தோஷங்களும் விலகுவதாகவும் இங்கே இருக்கிற சிவாச்சாரியர்கள் சொல்கிறாங்க. அதனால் வந்து நாம் அனைவரும் வந்து மாரியம்மனை கண்டிப்பாக த தரிசனம் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் இங்கு வர முடியாதவர்கள் அம்மனை நினைத்து அந்த இருக்கும் இடத்துல இருந்தே சமயபுரம் மாரியம்மனுக்கு வேண்டிக் கொள்ளலாம் எனவும் இங்கே இருக்கிற சிவாச்சாரியர் கூறியிருக்காங்க. இவ்வளவு பிரசித்தி பெற்ற